சொல்றா, இயேசு என்கிற நாமத்தை வானோர் பூதலத்தார் பூமி கீழான மு முழங்கால்லாம் முடங்குமா. பிலிப்பியர்ல சொல்லுது, முட்டி போட்டு தான் ஆகணும். எத்தனை பேர் ஆமாம் சொல்றீங்க? இயேசுன்னு சொல்லிட்டா போதும். இல்லையோ? ஆ, இதை அப்படியே வச்சு அதை எடுப்போமா? பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தில், பிலிப்பியர் ரெண்டு பத்து.
இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும்
இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமிக்கு கீழா இருக்கிறவங்க முழங்கால் யாவும் என்ன ஆகணுமா?
முடங்கும்படிக்கும்
இயேசு பேர் சொன்னா முட்டி போட்டு ஆகணும். அது எந்த ஆவி ஆகணும் இருக்கலாம், அது வானத்தில் இருக்கிற ஆவியா இருக்கலாம். வானோர், ரெண்டாவது பூதலத்தின பூமியில சுற்றி திரிகிற ஆவிகளா இருந்தா, பூமியில சுற்றி திரிகிற ஆவி தான் யோபு பிடிச்ச ஆவி.
பூதலத்தோர்,
அவன் அவனை அவனை அவன் குடும்பத்தை அழிச்சு அவனுக்கு உண்டான காரியங்களை எடுத்து போட்டு அவன் ஐஸ்வர்யத்தை அழிச்சிட்டு பூமியில சுற்றி திரிகிற ஆவிகளா இருக்கட்டும். ஆ.
பூமியின் கீழானோருடைய.